அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு காணொளி பார்த்து கொண்டு வரோம். குறிப்பிட்ட காலமாக வந்து நான் காணொளி போடையில சில தவிர்க்க முடியாத காரணத்தால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Thank you. இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி நாங்கள் பார்ப்போம். டெய்லியாக பார்க்குற பிள்ளைகள் நீங்கள் ஒரு கொப்பிலே அதை நோட் பண்ணி வச்சிருந்தா தான் உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நான் அந்த டைம் ஒதுக்கி அதை செய்யக்குள்ள எனக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா? எனக்கும் அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை பார்த்து பிள்ளைகள் கொப்பில் அதை நோட் பண்ணி வச்சிருந்தா நாங்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கக்குள்ள நான் அதை பார்க்க எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். முடிஞ்ச வரை டெய்லியாக தார கேள்வியை கொப்பியில் எழுதி அதுக்குரிய ஈஸியான வழிகள் வந்தால் அதை நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கொள்ளுங்க. ஓகே பிள்ளைகள், இந்த கேள்விக்கு போவோம். சரியா பிள்ளைகள்? இந்த கேள்வியை பாருங்க. பி என்பவர் கியூ என்பவரை விட 5 மடங்கு மூத்தவர். 15 ஆண்டுகளின் பின் இருவரினதின் வயதுகளின் கூட்டுத்தொகை 72 எனில் கியூவின் தற்போதைய வயது. சரியா பிள்ளைகள்? அப்ப இங்க கவனிச்சு கொள்ளுவோம். இவன் வயசுன்ற கூட்டுத்தொகை 72ஆம். எப்ப 72 பிள்ளைகள்? 15 ஆண்டுகளின் பின். அப்ப 15 ஆண்டுகள் பின்னா இங்க 2 பேர் தான் இருக்கணும். பி என்ற ஒரு ஆள் இருக்கிறார், கியூன்ற ஒரு ஆள் இருக்கிறார். அப்ப 15 ஆண்டுகளின் பின்னண்டா பிள்ளைகள் இவருக்கும் ஒரு 15 வயசு கூடி இருக்கும், இவருக்கும் ஒரு 15 வயசு கூடி இருக்கும். அப்ப 15 15 எவ்வளவு? 30. ஆகவே இந்த 72ல இருந்து 30 கழிக்கிறோம். ஏன்? தற்போதைய வயதுல கூட்டுத்தொகையை காண்றதுக்கு. அப்ப 2ல 0 போனா 2, 7ல 3 போனா 4, 42. தற்போது அவங்க வயசுன்ற கூட்டுத்தொகை 42 கண்டுபிடிச்சிட்டோம். இங்க பாருங்க பிள்ளைகள், பி என்பவர் கியூ என்பவரை விட 5 மடங்கு மூத்தவர். அப்ப கியூக்கு நாங்கள் 1 போட்டோம் என்றால் பிக்கு எத்தனை போடுவோம்? 5 போடுவோம். என்ன? ஏன்? பி என்பவர் கியூ என்பவரை விட 5 மடங்கு பெரியவர் என்றபடியால இங்க 1 போட்டபடியால இங்க 5 போட்டலாம். சரியா? இப்ப 2 பேர்ட்ட வயசுன்ற கூட்டுத்தொகை தானே 42. அப்ப 5ஐயும் 1ஐயும் கூட்டுவோம். 5 1 6. இந்த 6 மடங்கு தான் பிள்ளைகள் இந்த 42 இருக்கும். சரியா? இப்ப ஒரு மடங்கு காணணும்னா நாங்க இந்த 42 6ஆல வகுப்போம். 6 6 36, 6 7 42 மிகுதி 0. அப்ப இந்த ஒரு மடங்கு தான் என்ன? 7. அப்ப கியூக்கு நாங்கள் என்ன போட்டிருக்கோம்? 1 போட்டிருக்கோம். அப்ப இங்க 7 வரும். இங்க 5 போட்டபடியால 7 5 35 வரும். கூட்டி பார்ப்போம். 2 கூட்ட 42 வருதா? 35 7 கூட்டினால் 42 வரும். சரிதானே? இப்ப இதை வச்சுக்கொண்டு கேள்வி யாரை கேட்டது? கியூவின் தற்போதைய வயது. கியூன்ற தற்போதைய வயது என்ன? 7 வயது என்று நாங்கள் சொல்லலாம். சரியா? இதை பின்ற வயசுல கேட்டா என்ன செய்வோம்? 35 இரண்டு வந்தது 5 மடங்கு, ஒரு மடங்கு நாங்கள் 7 கண்டுபிடிச்சு நாங்கள் 7 5 பெருக்கி 35 பின்ற வயசு கேட்டா போட்டிருக்கோம். சரியா பிள்ளைகள்? காணொலி உங்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருந்ததா?